ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குர்த்தியில் நீங்கள் பார்த்துருக்கும் போதே நினைக்கலாம், ஒடிசாக்குள்ளேயே சுடிதார் போட்டுட்டு அப்படி எங்கே கிளம்புவாங்க. நாங்கள் தேர் திருவிழா பார்க்குறதுக்கு அக்கா வீட்டுக்கு தான் அக்கா வீட்டுக்கு இதுக்கு முன்னாடி நான் ஒரு டைம் கூட குர்த்தியில் போனதே இல்லை.
போக போகிறோம்.
எப்போதும் போல் இந்த அம்பர்லா குர்த்தி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் கொஞ்சம் குண்டானனால எனக்கு இதுதான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதனால் இதுதான் அதிகமாக யூஸ் பண்ணுறேங்க. இதுக்கு முன்னாடி சைங்குலா அப்படிங்கிற இடத்துல மேலான்னு சொல்லி எக்ஸிபிஷன் போகல, அப்போது ஒரு டைம் போனோம். நைட்டில் ஷூட் பண்ணனா சரியாக தெரியாமல் இருக்கும், அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணவே இல்லை. ஓகே, முதல்ல இங்கேருந்து போயிட்டு என்னை குர்த்தியில் பார்க்கும்போது அங்கே இருக்கிற அம்மா அப்புறம் மற்றவங்கெல்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். தேர் திருவிழா வந்து நாளைக்கு தான், இன்றைக்கி இல்லை. போகும்போதே இடம் அப்புறம் தேரெல்லாம் எப்படி ரெடி பண்ணியிருக்காங்கன்னெலாம் பார்க்கலாம். சரி வாங்க சீக்கிரமாக போகலாம், ஏன்னா இப்போவே மழை வர்ற மாதிரி இருக்குது. ரொம்ப வெயில் இல்லை, மழை வந்தாலும் வரும், அதனால் சொல்ல முடியாது. இடையில நனையலாம், என்ன வேணாலும் ஆகலாம். ஆனால் இப்போதைக்கு மழை வராதப்போ கிளம்பணும்னு சொல்லிட்டு கிளம்புறோம். சரி வாங்க அக்கா வீட்டுக்கு போகும்போது எப்படி போகிறோன்னு பார்க்கலாம். சும்மா இங்கே பாரு, ட்ரெஸ் எப்படி இருக்கு? குர் ஹேய் ஹலோ, போதும் போதும் போதும், கீழே விழுந்துருவே. ட்ரெஸ் உனக்கு பிடிச்சிருக்கா? ம், தேங்க்யூன்னு சொல்லு. இரு இரு, இந்து மதி சிஸ் சொல்லு. Thank you, ரொம்ப பிடிச்சிருக்கு. பாப்பாவுக்கு உண்மையாகவே இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கு. ஓகே, நாங்கள் கிளம்பிட்டோம். சரி போகலாம்.
இப்போ வந்து நீலகிரி அப்படிங்கிற இடத்துக்கு வந்தாச்சு. அக்காவோட வீடு இருக்கிற இடம் வந்து பஞ்சலிங்கேஸ்வர். இது வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். நீலகிரிக்குள்ளேயே நிறைய ஜெகநாதர் கோவில் இருக்குது. அதுவும் ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட தூரத்தில் இல்லாமல் கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்கும். ஒரு கோவில் வந்து ஜெகநாதர் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க, இன்னொரு கோவிலை வந்து ஜெகநாதரோட சித்தி வீடுன்னெலாம் சொல்லுவாங்க. எனக்கு நிறைய ஸ்டோரி பாதி பாதியாக தான் தெரியும். அந்த பூரி வீடியோவில் கூட நான் பாதி சொல்லியிருப்பேன், ஆனால் சரியாக எனக்கு இன்னும் தெரியல. இப்போ தூரத்தில் தேர் மாதிரி உங்களுக்கு தெரியுது தெரியுங்களா? அதுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து ஜெகநாதர் கோவில். நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்துட்டு இருந்த வழியில் இன்னொரு ஒரு கோவில் இருக்குது. ஒரு கிலோமீட்டர் தூரம்லாம் இருக்காது, கொஞ்சம் பக்கத்தில் தான். இந்த கோவிலேருந்து அந்த கோவிலுக்கு தான் தேர் இழுத்துட்டு போவாங்களாம். தேர் வந்து பாதி ரெடி ஆயிடுச்சு. அங்கே போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த இடத்துல நிறைய ஸ்டோரில் நம்ம ஊர் சைடெலாம் தேங்காய் திருவி எப்படி கிடைக்கும், அதுக்கப்புறம் நம்ம ஊர் சைடு இருக்கிற அருவாமனையில் வந்து மேலேயும் தேங்காய் திருவலாம், அந்த மாதிரிலாம் அருவாமனை நிறைய திங்ஸ் வந்து நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி நான் இங்கே பார்த்துருக்கேன். அதை விட இன்னொரு ஒரு ஆச்சரியம் என்னென்னா, நீலகிரி பக்கத்தில் வரும்போது இன்னொருத்தவங்க வீட்டு வேலியில் பார்த்தாவே அப்படியே சாதாரணமாக பிரண்டை வளர்ந்து கிடக்குது. என்னோட ஊரில் நான் காட்டுக்குள்ளே தேடுவேன், எங்கடா இருக்கும், எனக்கா ஒரு நாள் சாப்பிடலாமான்னு சொல்லிட்டு. ஆனால் கிடைக்காது. இந்த நீலகிரி சைடு வந்து மலைப்பகுதிங்கிறனால அதெல்லாம் கிடைக்குமா என்னன்னு தெரியாது. ஆனால் நம்ம ஊரில் கிடைக்கிற நிறைய திங்ஸ் இங்கே வாங்கலாம். இப்போ பாருங்கள் தேரை எப்படி ரெடி பண்ணியிருக்காங்கன்னு. இது வந்து நாளைக்கு நடக்கும். ஆனால் இப்போ பாதி ரெடி பண்ணியிருக்காங்க. நாளைக்கு வந்து நிறைய பூவெல்லாம் சுற்றி நல்லா டெக்கரேட் பண்ணலாம். எங்கள் ஊர் சைடு வந்து தேர் திருவிழா மதுரை அழகு ஆற்றுல இறங்குறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து நேரில் பார்த்ததில்ல, நியூஸில் பார்த்துருக்கேன், அப்புறம் வீடியோஸில் பார்த்துருக்கேன். இங்கே எப்படி தேர் திருவிழா நடக்குது அப்படின்னா, தேர் திருவிழாங்கிறது சில இடத்துல வந்து ஒரே நாளில் முடிஞ்சிருமா, சில இடத்துல வந்து மூணு நாள் ஆகும், எட்டு நாள் ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே தேர் திருவிழா வந்து ஜெகநாதர் கடவுளுக்கு மட்டும்தான் செய்வாங்களாம், வேறு எந்த கடவுளுக்கும் செய்ய மாட்டாங்க. நம்ம ஊர் சைடு வந்து வேறு வேறு சாமிக்கு பண்ணலாம். ஆனால் இங்கே வந்து இந்த சாமிக்கு மட்டும்தான் செய்கிறாங்க. ஜெகநாத் கடவுளோட ஒரிஜினல் கோவில் வந்து பூரியில் தான் இருக்குது. ஆனால் அந்த பூரியிலையே ஒரே ஒரு நாள் தான் நடக்குமா. ஆனால் நீலகிரியில் வந்து நாளைக்கு வந்து தேர் திருவிழா நடக்குங்களா, அங்கேருந்து நான் சொன்ன மாதிரி சித்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு எட்டு நாள் அங்கே தங்கி இருந்துட்டு மறுபடியும் எந்த கோவிலேருந்து கொண்டுட்டு போகிறாங்களோ அந்த கோவிலில் வச்சுருவாங்களாம். பார்த்துக்கோங்க அப்போ எவ்வளோ விசேஷமாக நீலகிரியில் நடக்குதுன்னு. நாளைக்கு வந்து பூரியிலையும் நடக்கும். ஆனால் ஒரே நாள்லேயே சித்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு மறுபடியும் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. இந்த சித்தி வீட்டுக்கு ஏன் கூட்டிகிட்டு போகிறாங்க, என்ன எதனாலன்னு எனக்கு சரியாக தெரியல. கண்டிப்பாக உங்களுக்காண்டி நாளைக்கோட வீடியோவில் நான் ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக தெரிஞ்சுட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். இது வந்து முந்தின நாள் தானே, சும்மா பேசிக்காக தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் பேசிக் மட்டும் தெரிஞ்சுக்க சொல்கிறேன்னு தயவு செய்து யாரும் கோவப்படாதீங்க. இந்த கோவில்கிட்ட வந்து வீடியோ எடுத்த டைமும் ரொம்ப லேட்டு, நான் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கும் லேட் ஆகும். அதனால தான் உங்ககிட்ட அப்படி சொன்னேன். வெளியே நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது எனக்கு கோவிலுக்குள்ளேயும் வீடியோ எடுக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் மொபைல் அலோவ் பண்ண மாட்டாங்களாம். அதனால் இவ்வளோ தான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் அக்கா வீட்டுக்கு போயிட்டோம்.
டைம் இப்போ நாலு மணி ஆச்சு. நான் அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. அக்கா வீட்டில் தான் உட்காந்துருக்கேன். அக்கா வந்து ஆடெல்லாம் மேய்ச்சிட்டு இப்போ தான் வந்தாங்க. அவங்க சொன்னாங்க குளிச்சுட்டு வரேன்னு. இன்னும் சாப்பிடல, இனிமேல் அக்கா வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். அவங்க வந்து ஜஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேயே குளிச்சிருவாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம குளிக்கவே முடியாது. அங்கேருந்து வரும்போது காலையில் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு அரண்மனை ஃபோர் மூவி நேற்று தான் என்னோடய ஹஸ்பண்ட் டவுன்லோட் பண்ணிட்டு வந்தார். அது ரிலீஸ் ஆன புதுசில் டவுன்லோட் பண்ண முடியல. நேற்று நைட்டு டவுன்லோட் பண்ணிட்டு வந்தாங்க. நான், பாப்பா, என்னோடய ஹஸ்பண்ட் எல்லாம் நைட்டில் பார்த்தோம். அதுக்கப்புறம் மறுபடியும் அம்மா சவுண்டெல்லாம் கேட்டிருப்பாங்க போல், சொன்னாங்க அந்த மூவி இருந்தால் எனக்கும் காமி, நானும் பார்க்குறேன்
சொன்னாங்க. அதனால் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம்
காலையில் சாப்பிடும்போது நான், என்னோடய மாமியார், பாப்பா எல்லோரும் மறுபடியும் பார்த்தோம். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு ரெடியானேன். லன்ச் டைம் சாப்பிடல, இதுக்கப்புறம் தான் இங்கே சாப்பிட்ணும். இங்கே வந்தோடனே சூப்பரான வேலை செஞ்சிட்ருக்கேன் பாருங்களேன்.
காளானை அதோட வேர் பகுதியை தனியாக பிரித்து எடுத்துகிட்டு இருக்கேன். இதோட பேர் பாலிச்சத்.
இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக வரும்னு நினைக்கிறேன் வீடியோ. ஏன்னா அக்கா வீட்டுக்கு இப்போ தான் வந்திருக்கேன். சாப்பிட்டுட்டு ஏதாவது வேலை இருந்தால் செஞ்சு கொடுத்துட்டு சாப்பாடு செய்ய ஆரம்பித்தாங்கன்னா அந்த டைமில் உட்காந்து வீடியோ எடிட் பண்ணணும். நம்ம ஹெல்ப்பும் பண்ணணும், நம்ம வேலையும் முடிக்கிற மாதிரி தான் இன்றைக்கி வேலை செய்யணும். அதனால் ஒரு எட்டு மணிக்கு கூட வரலாம். என்னடா இன்னும் வீடியோ வரலன்னு மிஸ் பண்ணுவீங்க. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகும், தயவுசெய்து மன்னிச்சிருங்க. அக்கா வீட்டில் தானே, என்னோடய ஹஸ்பண்ட் வெளியே எங்கேயாவது போய் அப்லோட் பண்ணிட்டு வந்துடுவார், பிரச்சனை இல்லை. ஓகே, நான் இப்போது இந்த காலை நல்லா இந்த மாதிரி தனியாக பிரித்து எடுக்கணும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பருப்பு கூடலாம் சாப்பிட்டா. அக்கா வீட்டில் இதை குழம்பு செய்வாங்க. நம்ம வீட்டில் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். காட்டில் இருந்து அப்பா கொண்டுட்டு வர்றனால கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதனால் தொக்கு தான் செய்வோம். சரி, அவங்க வர்றதுக்குள்ளே பாதி முடிக்க முடியுமான்னு பார்க்குறேன்.
இப்போ சொல்ல போகிற விஷயம் பழைய சப்ஸ்கிரைபருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இப்போ ரீசெண்டாக வந்தவங்களுக்கு தெரியாது. நான் இங்கே வந்து ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஸ்வீட் கொடுக்கணும். பெரியவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பீடான்னு சொல்லி சொல்லுவோம்ல, அது கொடுப்பாங்க. ஒருவேளை ஸ்வீட்டும் சேர்த்து சாப்பிடுவாங்க அப்படின்னா கொஞ்சமாக உடச்சி ஊட்டி விடுவேன். நிறைய பேர் கையில் வாங்கிப்பாங்க. இங்கே வந்து அதிகமாக புகையில போடுவாங்கள்ல, அதுதான் அப்பா புகையில போட்டிருக்கேன்னு சொல்லி சொன்னார். அவருக்கு வந்து பீடா மட்டும் கொடுத்துட்டு காலில் ஆசீர்வாதம் வாங்கணும். இதுதான் ரொம்ப மெயின் விஷயம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போன உடனே முதல் தண்ணி கொடுப்பாங்க. கால் கழுவிட்டு தான் அவங்க வீட்டுக்குள்ளே போகணும். கால் கழுவிட்டு தான் சாப்பிட சொல்லுவாங்க. என்ன செய்கிறோமோ இல்லையோ எல்லாரோட கால்லையும் விழுந்து கண்டிப்பாக ஆசீர்வாதம் வாங்கணும். அதனால் அக்கா வீட்டுக்கு எப்போ போனாலும் சரி அம்மா அப்பாவுக்கு கொடுப்பேன். அதுக்கப்புறம் அக்கா அண்ணாக்கு குழந்தைங்க எல்லாருக்கும் கண்டிப்பாக ஸ்வீட்டு கொடுக்கணும். அப்புறம் பக்கத்தில் சித்தி வீடு இருந்தாங்க, அவங்க எல்லாருக்கும் கொடுக்கும்போதும் நிறைய பேர் இருந்தாலும் அவங்களுக்கும் நான் கண்டிப்பாக ஸ்வீட் கொடுக்கணும். ஸ்வீட்டும் அதுக்கப்புறம் பீடாவும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட போகணும்.
அக்கா குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். பொரி, அதுக்கப்புறம் பட்டாணி பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு தான் நல்லா இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு நானும் சேரீ சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். இங்கே பயங்கரமாக வேர்க்குது. அங்கே வந்து மழையாக பெஞ்சுது, இங்கே அவ்வளோவா மழை இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் வெளியே வாசலெல்லாம் ஈரமாக இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி ஈரமாக இல்லை. இல்லாட்டி அங்கே இப்போ நல்லா கூலாக இருந்திருக்கும். ஓகே, ரெண்டு பேர் வீட்லேயுமே வேலை இல்லை, சமைக்க மாட்டாங்களா, சும்மா குழம்பு மட்டும்தான். ஏதாவது ஃப்ரை பண்ணுவாங்க. அது ஒரு ஆறு மணிக்கு மேலே கூட பார்த்துக்கலாம். ஏன்னா அந்த டைமில் தான் இங்கே வேலை நடக்கும். இப்போ வந்து சும்மா உட்காந்தா பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் நான் என்னோடய வீடியோ எடிட்டிங் வேலையை பண்ண போகிறேன். நாளைக்கு நீங்கள் பார்க்க போகிறீங்கல்ல அந்த தேர் திருவிழா வந்து நான் இங்கே வந்த புதுசுலேருந்தே நடக்குது. ஆனால் என்னால் இதுக்கு முன்னாடி ஏன் வீடியோ எடுக்க முடியல அப்படின்னா, பாப்பா கொஞ்சம் சின்ன பிள்ளைங்களா. நம்ம வீட்டில் அப்படின்னா அப்பா அம்மா போய் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அப்பா அம்மா கிட்டேயும் விட்டுட்டு ரொம்ப நேரம் வெளியே எங்கேயும் போக முடியாது. நானும் என்னோடய ஹஸ்பண்டும் பாப்பா சின்ன வயசில் இருக்கும்போது மார்க்கெட் மட்டும்தான் போவோம். ரொம்ப நேரம்லாம் விட்டுட்டு போக முடியாது. அதனால் என்னால் அங்கே வீடியோ ஷூட் பண்ண முடியல. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இங்கே தேர் திருவிழா பார்க்க போகிறது. அக்கா வீட்டுக்கு ஏன் மெயினாக வந்தோம் அப்படின்னா, நாளைக்கு அக்காவும் அக்காவோட ஹஸ்பண்டும் அக்காவோட ஃபஸ்ட்டு பொண்ணை ஹாஸ்டலில் சேர்த்துருக்காங்கன்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல. சனி ஞாயிறு மட்டும்தான் அந்த ஹாஸ்டலில் வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு அளவு இருக்காமா. அதனால் நாளைக்கு அக்காவும் ஹஸ்பண்டும் கிளம்புவாங்க. அவங்க கூட தேஜுவை அனுப்பிட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் தேர் திருவிழா பார்த்து வீடியோ எடுக்கிறதுக்காண்டி போகிறோம். இன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க தேர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு எவ்வளோ கூட்டமாக இருக்கும், அதில் பாப்பாவை சமாளிக்க முடியுமா என்னன்னு தெரியல. ஆனால் எனக்கும் ரொம்ப ஆசை. நிறைய பிக்சர்லாம் பார்த்துருக்கேன், நிறைய பேரோட ஸ்டோரி பார்த்துருக்கேன் போன வருஷம். எனக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது.
பார்க்கலாம் இந்த வருஷம் எப்படி பார்க்க போகிறோன்னு. இங்கே கிளம்பி வர்றனால என்னால் காலையிலையும் வீடியோ எடுக்க முடியல. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye. நாளைக்கு பார்க்கலாம்.